சாதிய இழிவை துடைத்து எறிவதற்கு போராடாமல் செத்து மடிவதே மேல் என்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அன்பு உறவுகளே, சற்று முன்பு நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துல நான் கிட்டத்தட்ட ஒரு 20 பொதுக்கூட்டம் பேசியிருப்பேன். 20 ஆண்டு காலத்தில் 20 பொதுக்கூட்டங்களை கேப்டன் கட்சியில் இருந்தேன், அப்போ பேசினேன், இப்போ பேசுகிறேன். ஆனால் நான் பார்த்தவரை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு ஒரு கட்சி விழா எடுக்கிறது என்று சொன்னால் அது நாம் தமிழ் கட்சி எடுக்கிற விழாவாகத்தான் இருக்கும். வரலாற்றில் தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சியுற முடியாது என்கிறார் புரட்சியாளர் லெனின். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாகவே வாழ் என்கிறார் எமது தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்கள். வரலாற்றை கையிலெடுத்த எல்லா இனங்களும் உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழன் தன்னை மறந்தான். என்ன அப்படி உங்களுக்கு சிறப்பான வரலாறு இருக்கிறது என்று கேட்கிற என் அன்பான உறவுகளே, வீதியிலே விளையாடி கொண்டிருந்த தன் மகனுக்கு வீரத்திலகமிட்டு போருக்கு அனுப்புகிறாள். போருக்கு சென்ற கணவன் போர்க்களத்திலே இறந்து விடுகிறான். தன் மகனிடத்திலே வாளை கொடுத்து போருக்கு செல் என்று அனுப்புகிறாள். மகன் போருக்கு செல்கிறான். சிறிது நேரத்திலே ஒருவன் ஓடி வந்து, உங்கள் மகன் போர்க்களத்திலே புறமிதுகிட்டு மாண்டான் என்று சொல்கிறான். இதை கேட்ட தாய் போர்க்களம் நோக்கி ஓடுகிறாள். ஓடும் போதே நினைத்து கொண்டு ஓடுகிறாள், என் மகன் போர்க்களத்திலே புறமுதுகிட்டு மாண்டிருந்தால் அவனுக்கு பால் புகட்டிய மாரை அறுத்து எரிந்து விடுவேன் என்று சொல்லி ஓடுகிறாள். ஓடி பார்க்கிறா, போர்க்களத்தில் தன்னுடைய மகன் நெஞ்சிலே வேல் பாய்ந்து இறந்து கிடக்கிறான்.
அப்ப தேடுறா, உங்கள் மகன் போர்க்களத்திலே புறவிதுகிட்டு மாண்டான் என்று சொன்னானே, அவனை நாக்கை அறுத்து எறிவதற்கு. எப்படி என் அன்பு மகன் மாண்டான்? எழுத்தா மாதிரி ஏனை தும்பி கையில வாழே வேலேந்தி நிற்கிறது, மகன் வாளேந்தி நிற்கிறான். வீரமகன் அன்பு மகன் சொல்கிறான், ஒரு கையோடு நிற்கிற ஒன்னோடு இரண்டு கையோடு இருக்கிற நான் போட்டியிட்டால் நான் பிறந்த தமிழ் இனத்திற்கு இழுக்கு என்று சொல்லி வாளை கீழே போடுகிறான். யானை அவன் நெஞ்சிலே வாளை வேலை பாய்ச்சுகிறது. என் அன்பு மகன் இறந்தான். இந்த வரலாறு உலகத்துல எவனுக்காவது உண்டாடா? எவனாவுக்காவது உண்டா? அது முன்னாடி இங்க வந்து விளையாட்டு நடந்தது. என்னமோ வந்து நாங்கள் வந்து உளவுத்துறை வச்சிருக்கிறோம், காவல்துறை வச்சிருக்கிறோம், அது வச்சிருக்கிறோம், ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக பேசப்படுகிற காவல்துறை வச்சிருக்கிறோம் சொல்றீங்களே, இந்த வித்தைகளை நாம் தமிழுக்கு ஆட்சி வந்தால் எல்லோருக்கும் பயிற்சி அளிப்போம். அதுக்கப்புறம் இங்க கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, பாலிய பலாத்காரம் எதுவுமே நடக்காதுடா. ஏன்னா ஒவ்வொரு தமிழச்சியும் எல்லா வீரக்கலைகளையும் கற்று வைத்திருப்பாள். எவன் தொட்டாலும் அங்கே அவன் உயிர் போகும். இதுதான் நிலைப்பாடு. இதுதான் நிலைப்பாடு, நாம் தமிழ் கட்சி நிலைப்பாடு. என்ன சொல்றார் அம்பேத்கர் அவர்கள்? அறிவை நோக்கி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழல் நோக்கி ஓடி வரும் என்கிறார். அப்படித்தான் அவர் போனார். எங்கே எந்த இடத்திற்கு படிக்க செல்கிறாரோ அங்கெல்லாம் நல்ல வீடு எடுத்து தங்காம பக்கத்துல நூலகம் இருந்தால் அந்த நூலகத்துக்கு பக்கத்துல அறை எடுத்து தங்குவார். அப்படித்தான் படித்தார். கோணி பையோடு வகுப்பறையிலே செல்கிற அந்த அன்பு மகன் முத நாளே தரையில உட்கார தனி இடம் அவனுக்கு. ஆசிரியர் சொல்கிறார், நீ தனிமையாகத்தான் உட்கார்ந்திருக்க வேண்டும். நீ பள்ளிக்கூடம் விட்டு முடிஞ்ச உடனேயே நீ உட்கார்ந்திருக்கிற கோணி சாக்கை மடிச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடணும் அப்படிங்கிறார். வீட்டுக்கு எடுத்து போறான்.
ஒரு நாள் பள்ளி முடிந்து வீட்டுக்கு செல்கிற போது மழை சோன்னு பெய்யுது, பேய் மழை. அந்த மழையிலே நடுக்கெடுத்த அந்த அன்பு மகன் ஒரு வீட்டிலே போய் அந்த மழைக்கு தங்குறான். தங்குகிற போது அந்த வீட்டில் இருக்கிற அந்த அம்மா எட்டி உதைக்கிறா. மகன் குப்புற விழுறான். விழுந்து வீட்டுக்கு போறான். வண்டியிலே ஏறுகிறான். கல்வி கற்கிற போது கல்வி கற்பதற்கு நெடுதூரம் போகிற ஒரு நிலைப்பாடு. வண்டியிலே போறான். வண்டியிலே போகிற போது அந்த வண்டி ஓட்டுறவன் நீ என்ன சாதி என்று கேட்டு அவனை வண்டியிலிருந்து பிடித்து வலுக்கட்டாயமாக தள்ளி விடுகிறார்கள். மகன் குப்புற விழுறான். அப்படி விழுந்த மகன், கோணி பையோடு இருந்த மகன் 1949 இந்த நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி முடித்து கையிலே கோப்போடு போகிறான். இந்திய திருநாடே அவனுடைய வருகையை எட்டி பார்த்திருக்கிறது. அது வேறும் யாருமல்ல, புரட்சியாளர் நம்முடைய அம்பேத்கர் அவர்கள். எவனுக்குடா அந்த வரலாறு இருக்கு? ஆஸ்திரேலியாவுல மெத்த படித்த, உலகத்தில் மெத்த படித்த ஒரு மனிதனுக்கு சிலை திறக்கிறாங்க. உலகத்தில் இருக்கிறவன் பார்க்கிறான், யாருக்கு சிலை திறக்கப்படுகிறது, உலகத்தில் எவர் மெத்த படித்தவர், எவர் பட்டங்களை படித்தவர் என்றெல்லாம் பார்க்கிற போது பார்க்கிறான், எல்லாரும் பார்க்கிறான் பிரமிப்பா. யாருக்கா இருக்கும்? இத்தனை நாடுகளிலே இருக்கிற எந்த தலைவன் மெத்த படித்தவன் என்று பார்த்தால் அதிலே திறந்த சிலை உலகத்தில் மேன்மையாக படித்தவர், மெத்த படித்தவர், புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர் என்று உலகமே பார்க்கிறது. எல்லாம் சொல்றான், அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தலைவன் அப்படி எழுதி வச்சுட்டான், அப்படி சொல்லி கொடுத்துட்டான். அம்பேத்கர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்குமா வந்து சட்டத்தை எழுதினாரு. நல்லா சிந்திங்க, சொல்லுங்க. எவனாவது இங்க வா வந்து இல்ல அவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் மாத்திரம்தான் சட்டத்தை எழுதினார் என்று சொல்வதற்கு எவனாவது இங்கே இருந்தால் வா, உனக்கு நான் வாய்ப்பு தருகிறேன்.
அப்படி எழுதலையே அம்பேத்கர். உலகத்தில் எல்லா மக்களுக்கும் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி அர்ப்பணித்த ஒரு மாபெரும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அதனால்தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அவருடைய பிறந்த நாளை கொண்டாடி, இங்கே மாத்திரம் இல்லை, நீங்க நினைக்கிறீங்க இவருக்கு மாத்திரம் இல்லை, உலகமெல்லாம் தமிழ்நாடெல்லாம் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இவன் கொண்டாடுவான் பாரு பிறந்த நாள். யார் யாருக்கு கொண்டாடுவான்? அந்த கட்சியில் இருக்கிறான் பாரு, திமுக கொண்டாடுவாரு பிறந்த நாள். எதுக்கு கொண்டாடுறாங்க, ஏன் கொண்டாடுறாங்கன்னே தெரியாது. அண்ணா திமுக கொண்டாடுப்பாரு பிறந்த நாள். நாங்கள் இப்போ வீர விளையாட்டு பண்ணோம். நாங்கள் யார்? நாங்கள் எப்படிப்பட்ட கலைகளுக்கு சொந்தக்காரர்கள்? நாங்கள் முன்னொரு காலத்திலே இந்த மண்ணிலே எப்படி வாழ்ந்தோம்? உலகத்திற்கு கல்வி, நாகரிகம், கலை எல்லாம் கற்றுக் கொடுத்தவர்கள் நாங்கன்னு காட்டணும் பத்தியா? எங்க பிள்ளைங்க ஆடினாங்களே, அந்த மாதிரி ஒரு கட்சி பண்ண முடியுமாடா? திமுக நடத்தும். எப்படி எப்படி நடத்தும் திமுக? மானாட மயிலாட நீயாட நானாட கொப்ப ஆட கோத்த ஆட எல்லாரும் சேர்ந்து ஆடன்னு நடத்தும். அண்ணா திமுக நடத்தும் பாரு. அத மாதிரி நடத்த எவனாலையும் முடியாதுடா. பழைய எம்ஜிஆர் ஒரு பேண்ட் சட்டை தொட தொடன்னு போட்டுக்கிட்டு, எங்க அம்மா ஜெயலலிதா வரும், டப்பா வச்சு டால்டா டப்பா வச்சுக்கிட்டு, இது புதுசா. டேய், இங்க பொன்முடின்னு ஒரு அண்ணன் இருக்கிறாரு. யாரு? பொன்முடி. இதெல்லாம் வேலைக்கு பொன்முடின்னு ஒரு அண்ணன் இருக்கிறாரு. அவர் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னாலே எனக்கு வாய் கூசுதுங்க. நான் முன்னாடி திமுக காரனாக இருந்தால் பேசிடுவேன், முன்னாடி திமுக காரனாக இருந்தால் பேசிடுவேன். இப்போ பேசுனா நாளை காலைல 10 மணிக்கு எனக்கு வந்து கூப்பிடுவார் எங்கள் அண்ணன். எப்படிடா அவன் கதை, மறுபடியும் அங்கேயே போயிடுறியா இல்லை இங்கே இருப்பியா? எங்கள் அண்ணன் என்னங்க பேச்சு. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன் இருக்கிறான். என்னங்க பேச்சு, எவ்வளவு பேச வேண்டிய பேச்சுக்கள்லாம் இருக்கு. மனிதன், அதாவது நாய் நரி பூனை குடித்த குளத்தில் மனிதன் தண்ணி குடித்து விட்டான், நீர் எடுத்து விட்டான் என்று சொல்லி அந்த குளத்தை சுத்தம் செய்வதற்கு சாணி மூத்திரத்தை போட்டு அங்க புனிதப்படுத்தினான். இந்த இழிவை துடைத்தீர்வதற்கு எவர் வந்தார்கள்? யார் வந்தா?
அப்போதான் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார்கள், சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் சொல்லி. எவ்வளவு வேதனைப்பட்டிருந்தா, எவ்வளவு வருத்தப்பட்டிருந்தா இந்த செய்தியை சொல்லியிருப்பார். இன்னும் எங்களுக்கு நேரம் இல்லை. நாளைக்கு நான் வேற கோவை போறேன். இந்த வக்பு இல்லை அயோக்கிய பயில கொண்டு வந்து திரிச்சிருக்கிறானே, அதுக்கு என் தங்கச்சி கார்த்திகா வந்து கோவை மாவட்டம் போகுது. நாங்கள் அப்படி போயிட்டு இருக்கிறோம். வேற என்ன பண்ணுறது, வெறும் வயிற்றுல போக வேண்டியதான். நாங்கள் எங்கள் தம்பி கார்த்தி எங்கே போகிறானே தெரியல, அவனு வந்து உட்காந்துக்கிறான். நாகப்பட்டினமா என் தம்பி கார்த்தி நாகப்பட்டினம், எல்லாம் போகிறோம். அந்தந்த ஊருக்காக போயிட்டு இருக்கிறோம். எங்கள் மொழியை விட இந்த உலகத்தில் சிறந்த மொழி எது? வா சொல். ஒளிக்கடலில் முதன் முதலாய் உதித்து வந்த பேரலையே, கலைக்கடலை நாவினால் கடைய வந்த செவிய முதே, பிறந்த நாள் தெரியாத பேரழகே, பிறந்த மொழிகள் பிறந்த நாள் தெரியாத பேரழகே, இறந்த நாள் தெரியாது இறந்த நாள் காண வந்த எழிலழகே. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி வரலாற்றில் நிறைய கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கடையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காட்சி பாகிட ஏறிய சுவையும் நனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர நீரும் இனியன என்பேன் என்னும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். நீலமணி சுடர் வானமங்கே நிறைய குளிர் வெண்ணிலாவாம், காலை பருதியின் உதயமங்கே கடல் மேல் எல்லாம் ஒளியாம், மாலை சுழலில் முழுகும் நல்ல மலைகளின் இன்பக் காட்சி மேலனை எழுதும் கவிஞர் தமிழ் விந்தை எழுத தரமோ. செந்நெல் மாற்றிய சோறும் பசுனை தேக்கிய கரியின் வகையும் தன்னிகர் தானிய முதிரை கட்டி தயிரோடு மிளகின் சாரும் நன்மதுரம் செய் கிழங்கும் காணில் நாவில் இணைத்திடும் அப்பம் உன்னை வளர்ப்பது தமிழா, உணர்வை உயிரை வளர்ப்பது தமிழேன்னு பாடுறான். இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்திட்ட நல்ல அமுது கனியை பிடிந்திட்ட சாறு கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேரு நனி உண்டு நனி உண்டு காதல் தமிழ் நாட்டவர் யாவருக்கும் தமிழ் மீதில் தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரம் உண்டு தமிழருக்கு இப்புவி மேலே. தமிழ் எம்மில் எம்முயிர் பொருளாம், தமிழ் குன்றுமேல் நாடெங்கும் இருளாம் அப்படின்னு பாடுகிறான். பாடிக்கிட்டே போகலாம். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னே முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாம்புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையை நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவேன்னு பாடிக்கிட்டே போகலாம். வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே, என் தமிழ் தாயே, வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே, தாழ்ந்திடும் நிலையினில் உன்னை மறப்பேனோ, தமிழன் என்னாலும் தலைகுனிவேனோ, சூழ்ந்தின்பம் நல்கிடும் பைந்தமிழன்னாய் தோன்றுடல் நீ உயிர் நான் மறப்பேனோ, செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நயந்தாயில் நயந்து போம் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே, முந்தைய நாளின் அறிவும் இல்லாது மொய்த்த நல் மனிதராம் புதுப்புனல் மீது செந்தாமரை காடு பூத்தது போல செழித்த என் தமிழே உயிரே வாழுங்கிறான். ஒளிக்கடலில் முதன் முதலாய் உதித்து வந்த பேரலையே, கலைக்கடலின் நாவினால் கடைய வந்த செவிய முதே, பிறந்த நாள் தெரியாத பேரழகை பிறமொழிகள் இறந்த நாள் காலநிதம் இளமை பெற்று வந்தவளே, நயந்த மொழிகள் இங்கு 4000 இருந்து உயர்ந்தவளே, உன்னை போல் உயர்மையோடு இருப்பவர் யார்? வல்லினமும் மெல்லினமும் வளமையான இடையினமும் நல்லினமாய் ஒன்றுபட்டு நடக்க வழி செய்தவளே, முதிர் வயதா இருந்தாலும் மோகம் தரும் அழகாலே புதியவளை இருப்பவளே, பூவை போல் சிரிப்பவளே, உயிர்மொழி நீ தனிமொழி நீ உன்னதமாம் செம்மொழி நீ உயிர்மொழி நீ தனிமொழி நீ உயர்வை தருபவள் நீ, வயதாலும் தித்திக்கு மதுரமே, காலக்கை கொய்தாலும் மலர்மணத்தில் குறையாத பூமணமே, நில்லாத காற்றைப் போல் நிமிர்கின்ற ஒளியைப் போல் எல்லோருக்கும் பொதுவாயிருப்பவளே, உன்னை நாம் உச்சரிக்கும் போதினிலே ஊறுகின்ற வயதின் எச்சிலும் தேனாகும், இதழ்களும் பூவாகும், முப்பதே ஒளிகளுக்கும் முழு உலகை அளப்பவளே, ஒப்பதே இல்லாத உயர்குரலை பெற்றவளே, வளஞ்செழித்து ஓடுகின்ற வாக்கிய நதியே, நலஞ்செழித்து ஓங்குகின்ற நாணய நாணயமே, எம்மொழிக்கு மூத்தவளே, எம்மொழியாய் வாய்த்தவளே, செம்மொழியாய் மொழிகளுக்குள் செம்மார்ந்திருப்பவளே, இயேசு மதத்தார் ஈந்ததொரு கொள்கையினால் ஏசா மதத்தை எம் தமிழுக்கு அளித்தவளே, மக்கா மதினாவின் மக்காத கொள்கையுடன் நிக்கா முடித்தவளே, நேயம் வளர்த்தவளேன்னு பாடுறான். பாடிக்கிட்டே போகலாம். என்னை விட்டா காலை வரலையும் பாடுவேன். எப்போ வரலையும் பாடுவேன்? காலை வரலையும் பாடுவேன். இதான் 2 சீட்டு வந்துட்டு. ஆமாம், அதனால நிறைய இருக்கு. என் தமிழ் மொழியை போல் உலகத்தில் செம்மை வாழ்ந்த மொழி எந்த மொழியா இருக்கு? எங்கள் அன்னை தமிழ் மொழியை போல் உலகத்தில் உயர்ந்த மொழி எங்கே இருக்கு? பாரதி பாடுற யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணணும் பாடுறான். இப்படி சொல்லிக்கிட்டே நாங்க போவோம். அதனால நாங்க என்ன கேட்கிறோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். பேச நேரம் இல்லை. அம்பேத்கர் அவர்கள் இந்த மண்ணிற்கு என்ன செய்தெல்லாம் பேசணும்னா 3 நாள் ஆகும். அவ்வளோ சரக்கு நாங்கள் வச்சுருக்கிறோம். ஆனால் நான் எனக்கு பிறகு 4 பேர் பேசணும், மணி 8 ஆகி போச்சு. எப்படி பேசுறது? அதனால் வாய்ப்பு எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்கள். நாங்கள் எந்த கட்சியோடும் இந்த நாட்டில் கூட்டணி இல்லை. எல்லா கட்சிக்காரனும் அயோக்கியக்கார பயலா இருக்கிறான். நாங்கள் பழைய கட்டிடத்தில் சுண்ணாம்படிச்சு குடிபுக வந்தாள் இல்லை, புதுசாக கட்டிடம் கட்டி குடிபுக வந்தாள். அதனால் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இங்கே நாங்கள் கூட்டம் போட்டோன்னே எங்கள் அம்மா ஒரு 10 பேர் வருது, வந்து உக்காந்துட்டு, எங்க குடம் எப்போ தருவீங்க? இங்கே ஏம்மா இங்கே நாங்கள் குடம்லாம் தரமாட்டோமா, அப்போ போங்க, ஏஞ்சி போச்சு. ஒரு அம்மா அங்கேருந்து வந்து எங்க குண்டா எப்போ தருவீங்கன்னு கேட்டுது. ஏம்மா அதெல்லாம் அங்கே தரமாட்டோம்மா, அறிவு வேணா தருவோமான்னு. அப்போ நான் போகிறேன்னு போச்சு. இப்படியே ஆளாக்கி வச்சிருக்கிறான். குண்டான் கொடுத்து, கோவலை கொடுத்து, அண்டா கொடுத்து, சொம்பு கொடுத்து, வேட்டி கொடுத்து, கோமணம் கொடுத்து, துண்டு கொடுத்து, இப்படியே அந்த மக்களை பாழ்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அருமை பெரியவர்களே, இந்த மண்ணிலே ஒரு புரட்சிகரமான அரசியலை என் உயிரண்ணன் சீமான் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அன்பு கூர்ந்து 2026 ஒரு ஓட்டை போட்டுருங்கன்னு சொல்லி, அச்சம் என்பது மடமை, அஞ்சாம எண்ணுயிரண்ணன் சீமானுடைய உடைமை, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தமிழ் தேசியத்தை வளர்ப்பது ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கடமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நாம் தமிழர்.